ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆனந்தராகம் சீரியலில் இன்றைக்கான ப்ரமோவில் என்ன நடக்குது அப்படின்றத பற்றி தான் நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈஸ்வரி வந்துட்டு அழகுக்கு வந்துட்டு காப்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் நைட் ஆட்டங்குது, அதனால் எடுத்துன்னு போய் கொடுக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து அழகு சுந்தரத்தோட கை ரொம்பவே கை ரொம்ப நடுங்குது. என்னங்க சின்னையா அவங்க கையெல்லாம் ரொம்ப நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. அதுக்கு அழகு சுந்தரம் சொல்கிறாங்க, தெரில அப்படின்னு சொல்லிட்டு, தெரில ஈசு என்னவோ கை தானாகவே நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் உடனே பயந்து போய் ஈஸ்வரி அவங்க ஃபேமிலியே கூட்ட கூப்பிட்றாங்க. அழகு சுந்தரம் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இப்போ ஈஸ்வரி வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பெரியம்மா கொடுத்த ஐடியா அந்த முண்டக்கண்ணி ஈஸ்வரி அம்மனுக்கே பிடிக்கலையும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் ஈஸ்வரியை நம்ம வேலைக்கு போட்டோம் அப்படின்ற மாதிரி அழகு சுந்தரம் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.